வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இப்போ அக்பர் பீர்பால் கதைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கிற எல்லா கதைகளும் நீங்கள் பார்க்கணுன்னா லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாள் அக்பரும் பீர்பாலும் தோட்டத்தில் நடந்துட்டு இருந்தாங்களாம். எப்பயுமே அக்பருக்கு எடக்கு முடக்கா ஏதாவது கேள்வி தோணும். அன்னைக்கும் அப்படிதான் அவருக்கு ஒரு கேள்வி தோணுச்சாம். அவரு பீர்பாலை பார்த்து கேட்டாராம், ஏன் பீர்பால் எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னாராம். சொல்லுங்க மன்னரே அப்படின்னு சொல்லிட்டு பீர்பால் சொன்னாராம். அக்பர் கேட்டாராம், இந்த முட்டாள்கிட்டலாம் நம்ம எப்படி பதில் சொல்றது, அவங்களுக்கு எப்படி ஒரு விஷயத்த வந்து தப்புன்னு புரிய வைக்கிறது, எதையுமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாத்தையும் தப்பு தப்பா பண்றாங்க, அதனால எனக்கு நீ இதுக்கு ஒரு வழி சொல்லு. முதல்ல முட்டாள்கிட்ட எப்படி பேசுறது, அவங்கள எப்படி சமாளிக்கிறது, இது எனக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு பீர்பால் கிட்ட கேட்டாராம். பீர்பால் எதுவுமே சொல்லாம சிரிச்சுக்கிட்டு, கண்டிப்பா நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னாராம். சொல்லிட்டு பீர்பால் அவங்க ஊருக்கு போயிட்டாராம். ஊருக்கு போயிட்டு அங்கிருந்து ஒருத்தரை கூப்பிட்டுட்டு வந்தாராம். கூப்பிட்டுட்டு வந்துட்டு அவர்கிட்ட, அக்பர் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லாத, வாயவே திறக்காத அப்படின்னு சொல்லிட்டாராம். சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு கொண்டு போய் அவையில அக்பர் முன்னாடி நிறுத்தினாராம். நிறுத்திட்டு, மன்னரே, இவரு எங்க ஊருக்காரரு, ரொம்பவும் ஞானம் பெற்றிருக்காரு, அறிவு நிறைஞ்சவரு, திறமை நிறைஞ்சவரு, அந்த ஊருக்கே எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு சொல்லக்கூடிய வல்லுனர், இவர்கிட்ட எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும், நீங்க எந்த கேள்வி வேணாலும் இவர்கிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாராம். அக்பருக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சாம். அக்பரு உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டாராம். வாயவே திறக்கலையா அவரு. நீ எங்கிருந்து வந்திருக்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கும் வாயவே திறக்கலையாம். அப்படியே ஒவ்வொரு கேள்வியா கேட்டாராம். எந்த கேள்விக்கும் பதில் சொல்லியா. கூடவே அதுலயும் நேத்து அவர் கேட்டார்ல ஒரு சந்தேகம், முட்டாள்கள் கிட்ட எப்படி பேசுறது அப்படின்ட்டு, அந்த கேள்வியும் சேர்த்து கேட்டாராம் அக்பர். அதுக்குமே அவர் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசலையாம். களைச்சி போன அக்பர் பீர்பாலை பார்த்து, என்ன பீர்பால், உங்க ஊருக்காரரு ரொம்ப அறிவாளின்னு சொன்ன, ஒரு கேள்விக்கு கூட பதில் சொல்ல மாட்டேன்றாரே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். பீர்பால் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா, அதான் பதில் சொல்லிட்டாரே மன்னா, இதுக்கு மேல அவர் எப்படி பதில் சொல்வாரு, இதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கணும் அவர் ரொம்ப திறமசாலி, அறிவாளி அப்படின்னு.
அப்புறம் அக்பர் கேட்டாராம், ஒரு கேள்வி கூட வாயவே திறக்கலையே பீர்பால் அப்படின்னு. அதுதான் மன்னா, நேத்து நீங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, முட்டாள்கள் கிட்ட எப்படி பேசணும் அப்படின்ட்டு. அந்த கேள்விக்கு மௌனமா இருந்து பதில் சொல்லியிருக்காரு தெரியல. முட்டாள்கள் கிட்ட பேசவே கூடாது, என்ன கேட்டாலும் அமைதியா இருந்துடணும், அதுலயே முக்காவாசி பிரச்சனை வராது. இது ஒரு தடுப்பும் கூட, எந்த பிரச்சனையும் வராம இருக்கிறதுக்கு. வருமுன் காப்போம், ஏதாவது பேசி பிரச்சனை வர்றதுக்கு அமைதியா இருந்துட்டா பிரச்சனையே வராது பாத்தீங்களா அப்படின்னு சொன்னாராம். அக்பருக்கு கோவம் வந்துருச்சான், ஏன்னா என்னையே முட்டாள்னு சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அது சும்மா பொய் மாதிரி கோவப்பட்டாரா. அவருக்கு முட்டாள்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்விக்கு விடையும் கிடைச்சிருச்சான். ஒரு நாள் மன்னருடைய அவைக்கு மதுசூதனன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெய் வியாபாரி வந்தாராம். வந்த அவரு தான் ஒரு புகார் இருக்கிறதாவும் அதை அக்பர் தான் தீர்த்து வைக்கணும்னு சொன்னாராம். அக்பரும் அவர் என்ன புகார் அப்படின்னு கேட்டாராம். அந்த மதுசூதனன் சொன்னாராம், மன்னரே, எனக்கு தெரிஞ்ச நண்பர் அஸ்லாம், அவர் எனக்கு ரொம்ப நாளா தெரியும். அவரு அவசரத்துக்கு 20 காசுகள் கேட்டாரு, நானும் கொடுத்தேன். அதை வாங்கிட்டு 6 மாசத்துல தரதா சொன்னாரு. ஆனா இப்ப 1.5 வருஷம் ஆச்சு, இன்னும் தரல. நான் போய் பணம் கேட்டதுக்கு என்கிட்ட அவரு வாங்கவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதை நீங்க தான் மன்னா தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொன்னாரு. மன்னர் இதை கேட்டுட்டு மதுசூதனை பார்த்து கேட்டாரா, நீங்க அவருக்கு காசு கொடுத்ததுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா, ஏதாவது பத்திரத்துல கையெழுத்து வாங்குனீங்களா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு மதுசூதனும் இல்ல, அவர் எனக்கு ரொம்ப காலமா தெரியும், சின்ன வயசுல இருந்தே தெரியும், அந்த நம்பிக்கையில நான் எந்த இதுலயுமே கையெழுத்து வாங்கல, எந்த சாட்சியுமே வச்சுக்கல அப்படின்னு சொன்னாராம். அக்பருக்கு இந்த வழக்கை எப்படி தீர்க்கணும்னு தெரியலையாம். அவரு இந்த வழக்கை எப்பயும் போல பீர்பால் கிட்ட கொடுத்துட்டாராம். பீர்பால் மதுசூதனனுக்கு வணக்கம் சொல்லிட்டு சாயங்காலம் தன் வீட்டுக்கு வந்து பார்க்குமாறு சொன்னாராம். அதே மாதிரி மதுசூதனனும் சாயந்தரம் பீர்பாலை போய் பார்த்து பேசினாராம். பீர்பால் வழக்கமான விசாரணை எல்லாம் முடிச்சுட்டு மதுசூதனனை வீட்டுக்கு அனுப்பிட்டாராம். அடுத்தது தன் காவலாளிகளை வச்சு அஸ்லாம வீட்டுக்கு வர சொன்னாராம். வந்த அஸ்லாம் எப்படி வந்தாராம்? நல்ல ஆஜானுபாவா, நல்ல உயர்தர உடைய அணிஞ்சுக்கிட்டு, உயர்தர நறுமண பொருட்களை அடிச்சுக்கிட்டு, தன்னை ரொம்ப பணக்கார மாதிரி காட்டிக்கிட்டு வந்தாராம். வந்து பீர்பாலை சந்திச்சாராம். பீர்பால் அவரையும் நல்ல மாதிரி வரவேற்று உள்ள உட்கார வச்சு பேசினாராம்.
அஸ்லாம், உங்க மீது ஒரு குற்றம் வந்திருக்கு, ஒரு புகார் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாராம். ஏன் மீதா? யார் புகார் கொடுத்தா? நான் ரொம்ப நல்லவன், நாணயமானவன், எல்லா விஷயமும் நான் நல்லபடியா செய்யறேன், அல்லாஹ் மீது ஆணையா சொல்றேன், என் மேல எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு பீர்பால் சொன்னாராம், இருந்தாலும் குற்றம்னு வந்துட்டா கண்டிப்பா நான் நல்ல மாதிரியா விசாரிச்சாகணும், அதுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அவரும் சரின்னு சொன்னாராம். அப்புறம் இந்த குற்றத்தை பீர்பால் சொன்னோன்னே, நான் ஒரு நெய் வியாபாரி, நான் பரம்பரை பணக்காரன், என்கிட்ட செல்வத்துக்கு பஞ்சமே இல்லை, அல்லாஹ் எல்லா விஷயத்திலையும் என்னை நல்லபடியா வச்சிருக்காரு, இருக்கும்போது நான் போய் ஏன் ஒரு சாதாரண நெய் வியாபாரி கிட்ட இப்படி வாங்க போறேன்? ஏங்க நானே ஒரு நெய் வியாபாரி, பல ஆயிரக்கணக்குல நெய் வியாபாரம் செய்யறேன், என்கிட்ட இல்லாத பணமா, நான் போய் ஏன் அவர்கிட்ட வாங்க போறேன் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட பீர்பால், சரி விடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் அவரு பீர்பால் சொன்னாராம், எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட நான் ஒரு நெய் ஜாடி கேட்டேன், ஆனா அவரோ அதுக்கு பதிலா 2 நெய் ஜாடி கொடுத்து விட்டாரு. எனக்கும் என் குடும்பத்துக்கும் ஒண்ணு போதும், இன்னொன்னு தேவையில்லாம இருக்கு, அதை வித்து காசா கொடுத்தீங்கன்னா ரொம்ப சௌகரியமா இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். உடனே அஸ்லாமும் ஒத்துக்கிட்டாராம். சரி நீங்க வீட்டுக்கு போங்க, நான் அந்த நெய் ஜாடியை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாராம். அவரும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாராம். பீர்பால் தன் காவலாளிகளை அழைச்சு 2 நெய் ஜாடிகள் கொடுத்தாராம். ஒன்னை கொண்டு போய் மதுசூதனன் வீட்டுல நான் கொடுத்ததா சொல்லி வித்து கொடுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வாங்க. இன்னொன்னையும் அஸ்லாம் வீட்டுல கொண்டு போய் கொடுத்து நான் கொடுக்க சொன்னதா சொல்லி அதை வித்து கொடுக்க சொல்லி சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாராம். காவலாளிகளும் 2 பேர் வீட்டுக்கு போய் நெய் ஜாடிகளை கொடுத்தாங்களாம். அடுத்த நாள் சாயந்தரம் பீர்பால் தன் தோட்டத்துல உலாத்திக்கிட்டு இருந்தாராம். அப்ப மதுசூதனன் வேக வேகமா ஓடி வந்தாராம். ஓடி வந்துட்டு, வணக்கம் பீர்பால், இந்தாங்க உங்க நெய் வித்த காசு, கூடவே இந்தாங்க இந்த பொற்காசு, இதுவும் அந்த நெய் ஜாடியில இருந்துச்சு அப்படின்னு சொன்னாராம். பொற்காசா? ஐயோ, நெய் ஜாடியில பொற்காசு இருந்துச்சா அப்படின்னு பீர்பால் கேட்டாராம். ஆமா பீர்பால், இந்தாங்க பொற்காசு உங்க நெய் ஜாடியில தான் இருந்துச்சு, அப்புறம் இது உங்க நெய் வித்ததுக்கான காசு. சரி, என் வழக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டாராம். நான் விசாரிச்சுட்டு இருக்கேன், கண்டிப்பா நாளைக்கு தீர்ப்பு சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னாராம். சரி நல்லது பீர்பால் அப்படின்னு சொல்லிட்டு மதுசூதனன் கிளம்பிட்டாராம். பார்க்க போனா அந்த ஜாடிக்குள்ள, அதாவது அந்த நெய் ஜாடிக்குள்ள பொற்காசு வச்சதே பீர்பால் தான். அது இப்பதான் நமக்கு தெரியுது.
அப்புறம் அவர் அஸ்லாம் வருகைக்காக காத்துக்கிட்டு இருந்தாராம். அஸ்லாமும் வந்தாராம். வந்துட்டு அதே மாதிரி நெய் வித்த காசு இந்தாங்க பீர்பால் அப்படின்னு கொடுத்தாராம். ஆனா அவர் அந்த பொற்காசு பத்திலாம் எதுவுமே பேசலையாம். அவரு உட்கார வச்சு பீர்பாலும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாராம். பேசிட்டு அப்புறம் அவரு தன் காவலாளியை அழைச்சாராம். பீர்பால் காவலாளி கிட்ட அஸ்லாம் கேட்காதபடி ஏதோ சொன்னாராம். அஸ்லாம் அதெல்லாம் கண்டுக்கலையாம். உட்காந்து அவர் பாட்டுக்கு அந்த இடத்த சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தாராம். பீர்பால் தன் காவலாளி கிட்ட, நீ நேரா அஸ்லாம் வீட்டுக்கு போ, போயிட்டு அவங்க பையன்கிட்ட அந்த நெய் ஜாடியில இருந்த பொற்காசை அப்பா கொண்டு வர சொன்னாரு, அவர் இப்ப பீர்பால் வீட்டுல இருக்காரு, அதனால அந்த பொற்காசை எடுத்துக்கிட்டு பீர்பால் வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு அஸ்லாம் சொன்னதா நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாராம். சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு காவலாளி கூட பேசிக்கிட்டு இருந்தார். சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அஸ்லாம் கூட பேசிக்கிட்டு இருந்தாராம். காவலாளியும் அஸ்லாம் வீட்டுக்கு போய் பீர்பால் சொன்னதை சொன்னாராம். உடனே அவங்க பையன் பொற்காசு எடுத்துக்கிட்டு இங்க பீர்பால் வீட்டுக்கு வந்தாராம். பீர்பாலும் நேரத்தை கடக்கிறதுக்காக அஸ்லாம் கிட்ட பல கதைகளை பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாராம். சரியா அவங்க பையன் உள்ள வந்து, அப்பா இந்தாங்க நெய் ஜாடியில இருந்த பொற்காசு, இது பீர்பால் கொடுத்த ஜாடியில இருந்தது தானே, இந்தாங்கப்பா அப்படின்னு கொடுத்தாராம். கோபம் கொண்ட அஸ்லாம் அங்கேயே தன் பையனை அடிச்சிட்டாராம். அதிக பிரசங்கி, உன்னை யார் இங்க கொண்டு வர சொன்னா அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் தான் பீர்பால் கிட்ட வசமா மாட்டிக்கிட்டோன்னு அவருக்கு தெரிஞ்சிச்சாம். அவர் பீர்பால் கிட்ட எதையோ விளக்க பார்த்தாராம், ஒன்னும் வேலைக்கு ஆகலையாம். நீ மாட்டிக்கிட்ட அஸ்லாம், அவ்வளவுதான், நாளைக்கு அவையில சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவலாளியை கைது பண்ண சொல்லிட்டாராம். மதுசூதனனுக்கான நியாயமும் கிடைச்சிருச்சாம்.